நான்காம் இடம்னா வீடு, வாகனம், மனை. இந்த வீடு, வாகனம், மனை யாரெல்லாம் வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ அதையெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு. பிறகு அந்த வீடு வாகனம் எங்கெல்லாம் பாதியில் நிற்கிறதோ அதெல்லாம் பூரணமாக இவர்களுக்கு அதனை முடித்து விடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். பிறகு இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி இவர்களுக்கு ஐந்தாம் இடம். இப்போ ராசியாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து ஐந்தாம் இடத்தில், இது மூணுமே ஒரு ட்ரெயின். இப்போ இந்த திரிகோணத்தில் ராசியாதிபதியும் பாக்யாதிபதியும் சேர்வது ஒரு உன்னதமான சேர்க்கை. இப்ப இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி கொடுக்கக்கூடிய அந்த ஒரு மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் சேர்ந்து ஆசீர்வதிக்கக்கூடிய விஷயம் முதல்ல உங்க வீட்டுல. ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் ராகுவுடன் சேரும் பொழுது இந்த ஒரு ராகுவே ஒரு நூறு சுக்கிரனுக்கு சமம். நம்மளுடைய மைண்ட்ல சாட்டானுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கூட்டணிங்கிறது நம்மை தூண்டிவிடும். அப்போ எப்படி தூண்டிவிடும் அப்படின்னா, வயதை அனுசரித்து நெகட்டிவான நபர்கள் நம்மை கொண்டு வந்து நிப்பாட்டும். இந்த கூட்டணி நேர பதினொன்னாம் இடம் சொல்லக்கூடிய லாபத்தை பார்க்கிறது. அப்போ அந்த வெளிநாட்டு தொடர்பு, அதன் மூலம் கிடைக்கக்கூடிய ஆதாயம், இதெல்லாம் இவர்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இந்த விஷயத்தை இந்த அளவுக்கு ஆணித்தனமாக எதை வைத்து சொல்ல முடியும் அப்படின்னா, ராசிக்கும் இவர்களுக்கு குரு பார்வை அப்படிங்கிறது வந்து விழுகிறது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது ஒரு சொல்லடையாக சொல்லப்படுவது உண்டு. இந்த தை மாதத்தில் தான் உத்தராயண புண்ணிய காலத்தின் தொடக்கமும் இருக்கிறது. மகர ராசியில் சூரியனின் சஞ்சாரம் தான் இந்த தை மாதம். மாதாந்திர கிரகங்களில் நாம் எடுத்துக்கொண்டால் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி புதன் என்ற கிரகம் கும்பராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. மேலும் பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி சுக்கிரன் என்ற கிரகமும் கும்பராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறது. இதை தவிர வருடாந்திர கிரகங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் மகர ராசியில் சூரியனும் செவ்வாயும் இந்த மாதம் முழுவதுமே சஞ்சாரம் செய்ய இருக்கிறார்கள். இந்த கிரக நிலைகள் உங்களது ராசிக்கு என்ன சொல்ல போகிறது, தை மாதத்தில் நமக்கு ஒரு ஏற்றம் இருக்கிறதா என்பதை இப்பொழுது சுவாரஸ்யமாக பார்ப்போம். துளாராசியை எடுத்துக்கொள்வோம். துளாராசியை பொறுத்தவரை ராசியாதிபதி சுக்கிரனும் இவர்களுடைய பாக்யாதிபதி புதனும் இவர்களுக்கு நான்காம் இடத்தில், பிறகு இந்த மாதத்தினுடைய செகண்ட் ஹாஃப் ஐந்தாம் இடத்தில். நான்காம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்திருப்பதே சுகவாசி யோகம் அப்படின்னு தான் சொல்லப்படுவதுண்டு. இப்போ லக்னாதிபதி நான்காம் இடத்தில் இவர்களுக்கு லாபஸ்தானாதிபதி அவரும் நான்காம் இடத்தில். இவர்களுக்கு தனஸ்தானாதிபதி செவ்வாய் கலத்திரஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருகிறார், அவரும் நான்காம் இடத்தில். அப்போ நான்காம் இடம்னா வீடு, வாகனம், மனை. இந்த வீடு, வாகனம், மனை யாரெல்லாம் வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ அதையெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு. பிறகு அந்த வீடு வாகனம் எங்கெல்லாம் பாதியில் நிற்கிறதோ அதெல்லாம் பூரணமாக இவர்களுக்கு அதனை முடித்து விடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். ஏன் அப்படின்னா நான்காம் இடத்தில் செவ்வாய் தனம், இப்ப இவர்களுடைய தனம் இவர்களுடைய இடத்துக்கு போகும், இவர்களுடைய லாபமும் அங்கே போகிறது, இவர்களுடைய பாக்கியமும் அங்கே போகிறது. சரி, இதெல்லாம் அங்க போனாலுமே அதெல்லாம் நம்மளுடைய இடத்துக்கோ நம்மளுடைய வீட்டுக்கோ தானே போகிறது. ஒரு வீடு கட்டுவதற்குத்தான் போகிறது. நாம் ஒன்றும் அதை போய் வேஸ்ட் பண்ணலையே, அதனை சிதறடிக்கவில்லையே. இப்போ நமக்கு ஒரு அங்கீகாரம், நமக்கு ஒரு அடையாளம், ஒரு பலருக்கு நடுவில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அப்ரிசியேஷனாக இதனை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் ஒரு சுக செலவு, ஒரு சுப செலவு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் என்ற ஒரு அமைப்பில் தான் வருகிறது. பிறகு இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி இவர்களுக்கு ஐந்தாம் இடம். இப்போ ராசியாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து ஐந்தாம் இடத்தில், இது மூணுமே ஒரு ட்ரெயின். இப்போ இந்த திரிகோணத்தில் ராசியாதிபதியும் பாக்யாதிபதியும் சேர்வது ஒரு உன்னதமான சேர்க்கை. இப்ப இந்த புதன் சுக்கிரன் கூட்டணி கொடுக்கக்கூடிய அந்த ஒரு மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் சேர்ந்து ஆசீர்வதிக்கக்கூடிய விஷயம் முதல்ல உங்க வீட்டில். இப்போ உங்க வீட்டிலன்னாவே அதற்குண்டான புனிதமான விஷயங்கள், பூஜை புனஸ்காரங்கள். பிறகு இந்த கூட்டணி ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்தில், பூர்வீக ஸ்தானத்தில், மந்திரஸ்தானத்தில். இப்ப ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் ராகுவுடன் சேரும் பொழுது இந்த ஒரு ராகுவே ஒரு நூறு சுக்கிரனுக்கு சமம். நம்மளுடைய மைண்ட்ல சாட்டானுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கூட்டணிங்கிறது நம்மை தூண்டிவிடும். அப்போ எப்படி தூண்டிவிடும் அப்படின்னா, வயதை அனுசரித்து நெகட்டிவான நபர்கள் நம்மை கொண்டு வந்து நிப்பாட்டும். ஆனால் இந்த குருவின் பார்வை இங்கு இருப்பதனால் கடைசி நேரத்தில் அந்த நெகட்டிவ் அப்படிங்கிறது நமக்கு வராது. நம்மளுடைய மைண்டு ஃபில்டர் ஆகிவிடும். இந்த நபருடன் சேர்ந்தால் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு, நம்மளுடைய வாய்ப்பு, நம்மளுடைய லவ், அனைத்து விஷயமுமே நம்மை சீர்குலைத்து விடும் அப்படிங்கிறதை இவர்கள் உணர்ந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ், அதாவது அவர்களே தங்களை சுத்தி செய்து சொல்வது போல் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ், அதாவது அவர்களே அவர்களை புனிதம் செய்து கொள்வது போல் யோகா, தியானம், மெடிடேஷன், இல்லை மந்திர ஜபம், பூஜை, புனஸ்காரம், கோயில், ஆன்மீகம் போன்ற விஷயங்கள்ல இவர்கள் லயித்து இந்த அன்வான்ட் டிஸ்டர்பன்சஸ் எல்லாம் இவர்கள் தவிர்த்து விடுவார்கள். இதன் மூலம் அனுகூலத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஒரு நல்ல கிரேஸையும் இவர்கள் பெறுவார்கள். இந்த கூட்டணி நேர பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய லாபத்தை பார்க்கிறது. அப்போ அந்த வெளிநாட்டு தொடர்பு, அதன் மூலம் கிடைக்கக்கூடிய ஆதாயம், இதெல்லாம் இவர்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இந்த விஷயத்தை இந்த அளவுக்கு ஆணித்தனமாக எதை வைத்து சொல்ல முடியும் அப்படின்னா, ராசிக்கும் இவர்களுக்கு குரு பார்வை அப்படிங்கிறது வந்து விழுகிறது. இந்த காலகட்டங்களில் உங்கள் லைஃப் பார்ட்னர் கூடுதல் பலம் பெறுவார். எப்பொழுதுமே அப்படித்தான் அப்படின்னால் இது காலகட்டங்களில் இன்னும் கூடுதல் பலம் இருக்கும். இதெல்லாம் உங்க வீட்டுக்காகவும் உங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்காகவும் உங்களுடைய எனர்ஜிக்காகவும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ் சிம்டமில் நீங்கள் எடுத்துக்கொள்வது புத்திசாலித்தனம். லைஃப் பார்ட்னர்கிட்ட விட்டு கொடுத்து போவதனால் ஒன்று நமக்கு ஒன்றும் நெகட்டிவோ அதனால் நமக்கு ஒரு அந்தஸ்து குறைவோ ஏற்பட போவதில்லை. இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் துலாத்துக்கு என்ன அப்படின்னா, ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சாட்டன் குறிப்பாக வேலை வாய்ப்பாக இருந்தாலும் இல்லை தொழிலாக இருந்தாலும் நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இப்போ வேலையில் அழுத்தம், டிப்ரெஷன், ப்ரெஷர், டென்ஷன் இப்படின்னெல்லாம் யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவர்களுக்கு இதிலிருந்து ஒரு நிவர்த்தி ஏற்படும். வேற ஒரு ஜாபு, வேற ஒரு ஆஃபர், அதன் மூலம் ஒரு உயர்நிலை, உயர் பதவி அப்படிங்கிறது ஏற்படும். இல்லை சார் எனக்கு ஸ்டாஃப்ஸ் கிடைக்கல, எனக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்கள் கிடைக்கல, இப்படி நல்லா சொல்லக்கூடிய நபர்களுக்கும் ஒரு நல்ல ஸ்டாஃப்ஸு, நல்ல நபர்கள் வேலையில் வந்து அமர்வார்கள். நல்ல ஒரு ஏற்றம், உச்சம். குறிப்பாக இந்த man power business, logistics, transports இந்த துறைகளில் இருப்பவர்கள் எல்லாம் நன்றாக மிளிரக்கூடிய காலகட்டம். நிறைய கடனை தீர்க்கக்கூடிய அமைப்பு, நிறைய அன்வான்ட் டிஸ்டர்பன்சஸிலிருந்து இவர்கள் வெளிவரக்கூடிய அமைப்பு குறிப்பாக துளாராசிக்காரர்களுக்கு ஏற்படும். துளாராசி சகோதரிகளை எடுத்துக்கொண்டோம்னா கணவனுக்கு ரொம்பவும் பிஸியாக இருப்பார். அதுவும் எப்படின்னா இந்த இடம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் குறிப்பாக ஒரு அபிவிருத்தி ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறதுலும் ஒரு ஸ்டேட்டஸை அடையணும் அப்படிங்கிறதுல அவர் ரொம்பவும் அலர்ட்டாக இருப்பார். துளாராசி குழந்தைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கல்வியில் நல்ல ஒரு உச்சம் வரும், நல்ல புத்திசாலித்தனம் வரும், Disturbance வரும். ஆனால் அது கட்டாகிவிடும் குருவின் பார்வை இருப்பதனால். இந்த டீனேஜ் குழந்தைகளுக்கெல்லாம் அன்வான்ட் ஃப்ரெண்ட்ஷிப் வரும். ஆனால் இவர்கள் சிக்காமல் வெகு லாவகமாக வெளியே வந்து விடுவார்கள். துளாராசியில் இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸை எடுத்துக்கிட்டோம்னா இவர்களுடைய இடம், பூமி, இன்வெஸ்ட்மெண்ட், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் அனைத்திலும் சுபம் சுபம். பன்னெண்டாம் இடத்துக்கு சேட்டனுடைய பார்வை, பாதங்கள், கால்களை மட்டும் நீங்கள் பத்திரமாக பார்த்து கொண்டால் போதும். கொஞ்சம் ஃபிட்னஸ், வாக்கிங், எக்ஸசைஸ் இந்த அளவுக்கு நீங்கள் உங்களை தயார்படுத்தி கொண்டால் போதும். பரிகாரம் அப்படின்னு வந்துருச்சுன்னா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ராகு காலங்களில் துர்கா வழிபாடு உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். Thank you friends.